ஸோ ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபால்ஸுக்கு நம்ம குளிக்க தான் போகிறோம். அது பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ்னு சொல்லலாம், அப்படி இல்லைனா எப்படி சொல்கிறது, அருவி மாதிரின்னு சொல்லலாம். அப்படி தானே நம்ம அந்த இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா சீதாபால் பக்கத்தில் தான், நாகர்கோயில் சைடு. ஆரல்வாய் மொழியிலேருந்து நம்ம உள்ளே போனோம். நான் இது வரைக்கும் போனதில்ல அந்த சைடு, ஆனால் அந்த ரூட் வழியாலாம் போயிருக்கேன். சரி, அந்த ஸ்பாட்லாம் பார்த்தீங்கன்னா சிலவங்க இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா ட்ரெண்டிங் அடிப்பொலியாக இருக்கும். அதில் வியூ எப்படி சொல்கிறது அப்படின்னா ஃபோட்டோ எடுக்கலாம், மலை இப்படி இருக்கும், அது சுற்றி அதில் நம்ம குதிச்சு அப்படி குளிக்கிற மாதிரி அழகாக இருக்கும். சரி, நம்ம போய் பார்க்கலாம். இங்கே வெதர்லாம் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஓரளவு வெயில் அடிச்சிட்டு இருக்கு, கொஞ்சம் கூறாப்பாகவும் இருக்குது. சரி போகலாமா? இன்னைக்கான அவுட்ஃபிட் தான். சரி போவோம், டாட்டா. போலாம் கைஸ். மக்களே, இதான் நம்ம காலேஜ், ஜெயமாதா இன்ஜினியரிங் காலேஜ். ஸ்கூல். இங்க யாரெல்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கிளாஸ் சரி ஓகே. இப்போதான் நாங்கள் போயிட்டு இருக்கோம் அந்த இடத்துக்கு. அந்த கரண்டா அந்த இடம் எந்த பிளேஸ்ல எனக்கு தெரியல. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு போனதில்லை. அந்த ரூட் வழியா போயிருக்கேன். அங்கே போயிட்டு அந்த இடம் கூட உங்களுக்கு சொல்றேன். அப்புறம் போயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஜூஸ் குடிப்போம். சரியா? டீ குடிச்சிட்டு வந்துடலாம். டீ குடிச்சு அப்படியே ஒரு பஃப் சாப்பிட்டு கிளம்பிடலாம். ப்ரோ எப்படி இருக்கு பாருங்க bro. Tea guys, tea guys, tea குடிக்கலாம் வாங்க கைஸ். இப்போ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கரெக்டாக அந்த செண்பகராமன் புதூர் அப்படிதான்ல, அதை தாண்டி நாங்கள் இருக்கிறோம். இதுலேருந்து போனோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த டீ கடைக்காரன்ட்ட கேட்டோம். சரி, அதில் டீயும் ஒரு வடையும் சாப்பிட்றலாம்ட்டு இருந்தோம். வீட்டில் காலையில் வெட்டிட்டு தான் வந்தோம், இருந்தாலும் சாப்பிட வேண்டாமா, நீங்களும் சாப்பிடுங்க. அது வாயே பாரு. அந்த வியூ பாயிண்ட்டை காட்டுற பாருங்க. இப்போ மலை கீழே தான் அங்கே இருக்கும். எப்படி இருக்கு பத்திலா? அந்த ஆடு அழகாக சவுண்டு போட்டு போகுது. அது கேட்குதுல என்ன வீட்டுக்கு கூட்டு போ அப்படின்னு. அந்த குட்டியை பிடிச்சி போட்டா. காமெடி சார், இப்போ ஒரு அடிப்பொலியான ஸ்பாட் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாத்தீங்களா. இந்த இடத்துல இருந்தா போட்டோ ஷூட் எடுக்கலாம், சூப்பரா இருக்கும். வியூ பாயிண்ட் பாத்தீங்களா? சொர்க்கமே என்றாலும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்படி சார், அதாவது இதை பத்தி ஸ்பாட். இங்க பாத்தீங்களா, இப்போ இந்த நெல் போடுவாங்க பாத்தீங்களா, அந்த டைம்லலாம் இதுல நம்ம சும்மா இந்த வரப்புல அவங்கள்ட்ட கேட்டுட்டு போட்டோ எடுக்கலாமா அப்படின்னு கேட்டா நம்ம அதில் போய் நாங்கள் எடுக்கும்போது நல்லா சூப்பரா இருக்கும். ஏன்னா அந்த வியூ பாத்தீங்களா எப்படி இருக்கு அப்படின்னு. நம்ம ஸ்பாட் பாத்தீங்கன்னா அண்ணா இருக்கு பாருங்க. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அண்ணா இருக்கா? அங்க அந்த காத்தாடி தெரு பாத்தீங்களா, அதுல தான் குளிக்கக்கூடிய இடம். எப்படி இருக்கு? ஸோ தண்ணி பாத்தீங்களா? இனி நம்மளும் பாத்தீங்கன்னா ஔவையார் கோயில மச்சான். என்னை பத்தி நான் அங்கே ஒரு ஔவையார் கோயில் அப்படின்னு சொன்னா அதுக்கிட்டையும் குளிக்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தான். இதுல கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணியிருக்கோம். பெரிய பெரிய ஃபோட்டோகிராஃபர் மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் பேக்கில் துணிலாம் வச்சு போட்டு வந்திருக்கோம். சரி, இப்போ ஜம்முட்டு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்டை முடிச்சிடுவோம். சரியா? ஸ்பாட்டை பார்த்துடுங்க.
ஓகே, நீங்கள் யாரெல்லாம் இந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இது இப்போ தான் உழுறாங்க. அடுத்த தீபக் இனி பார்த்தீங்கன்னா எண்ணி உழுது அப்புறம் நெல் போட்டு அந்த நெல் கொஞ்சம் நல்லா பச்சை பசேர்லாம் இருக்கும்போது நம்ம இதில் ஃபோட்டோ எடுக்க நல்லாயிருக்கும். எப்படி நம்ம அவுட்ஃபிட்டில் வச்சு இந்த ஃபோட்டோ கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் கொஞ்சம் முடிச்சாச்சு. நாம மச்சானுக்கான அவுட்ஃபிட் பார்த்தீங்களா, அடிப்படையாக இருக்குது. அண்ட் எங்கள் பிளேஸுமே வேற மாதிரி ஃபோட்டோ எடுக்க இன்னைக்கு. சரி, அடுத்த ஆங்கிள்லாம் ஃபோட்டோ எடுக்கணும். சரி, எடுத்துட்டு வரேன் சரியா? இப்போ இதை நம்ம எடுக்கலாம். அப்படி இப்போ அடுத்த ஷூட்டுக்கான நம்ம கொஞ்சம் ஷர்ட் மாற்றிடலாம் சரியா? என்னடா இது
அதான் அதான் அதான்.
கரெக்ட் தானே? நம்ம ரோட்ல போறவையெல்லாம் பார்த்துட்டே போறவை ஏன்னா இவங்க பெரிய செலிபிரிட்டி மாதிரிலாம் போட்டோ எடுக்கான்ல அப்படின்னு. சரி, நமக்கு நம்ம தானே செலிபிரிட்டி. எப்படி வியூ நல்லா இருக்கலாம், இப்போ போட்டோ எடுக்கிறது வியூ பாயிண்ட் பாருங்க, அடிப்பொலி. இதுதான் அந்த ஸ்பாட்டு. இனி இதுல ஜம்முண்டு இறங்கி குளிச்சிட வேண்டியதுதான். அதை காட்ட மாட்டோம்ப்பா. கைஸ், இதான் ஸ்பாட்டு. நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இதில் தான் ஜம்ப் பண்ணி நம்ம குளிக்கணும். இந்த வீடியோ எல்லாம் நம்ம பார்ப்போம்ல, இந்த இன்ஸ்டாகிராம்லலாம் கொஞ்சம் அந்த ஸோ இதுதான் அந்த வீடியோ எல்லாம் வரும். பார்த்தீங்களா? சுற்றி மலை, அதுக்கு நடுவில் தண்ணி போகும். நீல ஜம்ப் பண்ணி குளிக்க வேண்டியதான். கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. வியூ பாயிண்ட் பார்க்குறீங்களா? சுற்றி வயக்காடு, பின்னாடி மலை, அப்படிங்க பாருங்க. எடி இல்லாத இப்போ நம்ம குளிக்க போகிறோம் சரியா? இன்ஸ்டாகிராம்லலாம் சில ரீல்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா? இது கரெக்டாக செண்பகராமன் புதூர்ல இருந்து நம்ம அந்த போகிற ரூட்டு. இந்த ஊர் பேர் கரெக்டாக இந்த ஊரில். ஆனால் ஒரு லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். எனக்கு இப்போ இந்த ஊர் பேர் ஒழுங்கா தெரியல. ஆனால் அந்த செண்பகராமன் புதூர்ல இருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து அதில் ஒரு கிலோமீட்டர்ல தான் இருக்குது. ரைட்டு ரெண்டுமே. சரி, கொஞ்சம் குளிச்சுட்டு வரேன் சரியா? வியூ பார்த்தீங்களா? அடிப்பொலி ஸ்பாட்டு. ஐஃபோனில் ஆன் பண்ணிட்டு அப்படி ஜம்ப் பண்ணி குதிச்சு ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அந்த தண்ணிக்குள்ள உள்ள குதிக்கும் போதே ஃபோன் பாதியிலே வீடியோ ஸ்டாப் ஆயிட்டு. ஸோ வேற மாதிரி இருக்கு தண்ணிலாம்.
எதுக்கு அதை ஆஃப் வச்சு ப்ரோ?
அப்படி ஒரு ஃப்ளோவில் குதிச்சேன் பார்த்தீங்களா, அதில் இதாயிட்டு.
ஆஃப் பண்ணிட்டீங்களோ? சைடு பட்டனே.
ஆமாம் கைஸ், இப்படிப்பட்ட சேனல்லாம் நீங்கள் குளிக்கணும்னா நீங்கள் குளிக்க வரீங்களா அப்படின்னா அமைதியாக குளிக்க மாட்டாங்க. இந்த பீங்கம்லாம் உடச்சி உள்ள கிடக்கு பற்றி அதிபக்கு காலெல்லாம் வெட்டி விட்டு பார்த்துடுங்க. குளிக்க வந்தால் குளிச்சுட்டு மட்டும் போங்க, ஏன்னா அவ எல்லாருமே குளிப்பாங்கல்ல, அதனால தான். ஸோ ஆனால் நல்லா இருக்கு தண்ணி எல்லாமே. இதில் ஜம்ப் பண்ணி குளிச்சு இல்லை இழுத்தது போகல இதில். ஆனால் இழுத்துட்டா உள்ள முக்கலாம் செய்யாது, அப்படி இழுத்துட்டு அங்கே கொண்டு விடும், அவ்வளோதான். சரி, கொஞ்சம் மேலே ஏறிட்டு வரேன். நான் பீங்கா வர குதிக்கலாம். எனக்கு கொஞ்சம் தண்ணியில் வச்சு உள்ள குதிக்க போய் காலில் பீங்கா குத்தி கிழிச்சு வச்சிருக்கு. இல்லை, நான் கொஞ்சம் பீங்கானா நிறைய கடந்துட்டு கிடக்கு. சரி, அதான் அந்த ஔவையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி, இதில் குளிச்சா சரி அங்கேயும் சரி ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி மலை கிட்ட நம்ம போகிறோம். புரியுதா? ஔவையாரம்மன் கோயில் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஸ்பாட்டு பார்த்தீங்களா, இதில் ஒரு சின்னதாக ஒரு குளம் மாதிரி கிடக்கு. கோயில் அதான் சொன்னான். சரி ரைட்டு, பாருங்க ஸ்பாட்டெல்லாம் காட்டுறான். அப்போ நல்லா குளிச்சாச்சு, அங்கேயும் குளிச்சாச்சா, அப்புறம் இதுலேயும் குளிச்சாச்சு.
அடிப்பொலி ஸ்பாட்டு. அங்கேருந்து நம்ம எப்படி சொல்கிறோம்னா, அங்கே ஜம்ப் பண்ணி குளிச்சுட்டா இப்படி இழுத்துட்டே வந்துடும். நமக்கு இழுத்தனா இப்படி இழுத்துட்டு அப்படி கொண்டு போவோம் தான். சரி ஓகே, குளிச்சாச்சு. இனி நம்ம போகும்போது பார்க்கலாம் சரியா? செம்ம பிளேஸ். ஆனால் மலைக்கு மேலே அங்கே போகலாம். ஆனால் இப்போ அலௌடு கிடையாது. அதான் தீபக் பண்ணா பார்த்தீங்கன்னா அதான் என்ட்ரன்ஸ். வேற மற்றபடி எந்த சார்ஜஸும் கிடையாது. இங்கே கடைலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வண்டியெல்லாம் அங்கே தான் பார்க் பண்ணணும். பார்க்கிங்லாம் அதான். பைக் பார்க், பைக்லனாலும் வரலாம். ஸ்பாட்டு ஃபோட்டோ எடுக்க தரமான ஸ்பாட்டு. நாங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சோனையிலேருந்தே அப்படி அப்படி நாங்கள் இப்படி வந்துட்டோம். ஆனால் நம்ம ரோட்டில் அப்படி அப்படி வந்து வரணும். அந்த ஆரல்வாய்மொழியிலேருந்து நம்ம சீதாப்பால் போகிற ரோட்லேருந்து அப்படி உள்ள வரணும். தான் இல்லை? சரி ரைட்டு ஓகே. நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க சரியா? நம்ம அடுத்த பார்ப்போம். அடுத்த நீ ரெடி ஆகிட்டு போய் சாப்பிடுவோம் சரியா? ஃபேமிலி சார், நம்ம ஃபஸ்ட்டு குளிச்ச இடம் பார்த்தீங்கன்னா அந்த செண்பகராமன் புதூர்லேருந்து அப்படி உள்ளே போனோம். அது இது பார்த்தீங்கன்னா அந்த ரூட் வழியாகவும் நம்ம அப்படி போயிட்டோம். இப்போ நம்ம குளிச்ச ஸ்பாட் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படியோடி நம்ம போனோம். ஆனால் நம்ம இப்போ குளிச்ச ஸ்பாட்டுக்கான பேர் அச்சன்புதூர். அதுக்கான மெயின் ரோடு இப்படி தான் போனோம். நம்ம அந்த பாயிலோட அப்படி போயிட்டோம். ரெண்டு ஸ்பாட்டுமே அடிப்பொலி சரியா? நம்ம அந்த கோயிலேருந்து அப்படி உள்ளே போனால் அந்த ஸ்பாட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மிந்தி நல்லா அந்த நெல் விளையிற அந்த நெல் எல்லாமே இது இருக்கும். அந்த செடிகள்லாம் இப்போ எல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. அதனால இப்படி இருக்குது. ஃபோட்டோ எடுக்க சூப்பர் ஸ்பாட் எல்லாமே அந்த இதுலலாம் நின்று ஈவினிங் டைம் மழை பெய்யும் போதெல்லாம் இருக்கட்டும் சரி. இப்போ வியூ பார்த்தீங்களா? இப்போ லைட்டாக வர மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த மலைக்கு மேலே மேகம் வரசுறது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. சரி, நீங்கள் யாரெல்லாம் அங்கே இந்த ஸ்பாட்டுக்குலாம் வந்துட்டு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பெரிய சீரழிவு என்ன அப்படின்னா, அந்த ஸ்பாட்டில் முதல்ல போய் குளிக்க போன பார்த்தீங்களா, இவன் ஃபர்ஸ்ட் டைவ் அடிக்கிறேன்னு போனான், காலைல பீங்க கிழிச்சிட்டு. ரெண்டாவது நாங்கள் போயிருந்தோம். நான் குளிச்சேனா திரும்ப என் காலையும் கிழிச்சு விட்டுட்டு. இதான் பெரிய சம்பவம் ஆகி போச்சு. நீங்க யாராவது ட்ரிங்க்ஸ் பண்ணிருந்தா அப்படின்னா வெளியில போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு மாதிரி இருக்கும். நாலு பக்கமும் வயக்காடு தான். ரெண்டாவது எனக்கு அப்புறம் அந்த ரூட் வழியே பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி போயிட்டோம். அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மெனக்கெட்டு போயிட்டு நம்மளை பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thank you bro. சரி ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பாட், ஒன்று அச்சன் புதூர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா செண்பகராமன் புதூர்லேருந்து உள்ளே போகணும். லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இதில் நம்ம ஃபோட்டோலாம் எடுக்கலாம். நாலு பக்கமும் நமக்கு வயக்காடு தான். கைஸ் சாப்பிட்டு வந்துடலாம். கைஸ் இப்போ நம்ம பரோட்டா சாப்பிட்றலாம். ஒரு சிக்கன் ரைஸ் சொல்லியிருக்கு, அது ஒரு 5 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் பரோட்டா சாப்பிட்டு முடிச்சிடலாம். கோழியோ? ஆமாம். டீ குடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ வர பேக்கரி தான்.
ஸோ கைஸ் போயிட்டு வந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த செண்பகராமன் புதூர் பக்கத்தில் குளித்தோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள அந்த தண்ணி தான் பார்த்திங்கன்னா நம்ம அச்சன் புதூர்லையும் அதே தண்ணி தான் நமக்கு வரும் பார்த்துடுங்க. ஸோ அங்கேருந்து அச்சன் புதூர்லேருந்து தான் அந்த செண்பகராமன் புதூருக்கும் அந்த தண்ணி தான் அங்கே வரும் பார்த்துடுங்க. ஸோ நாங்கள் அந்த மலை பகுதியிலோடய அப்படி போயிட்டோம். ஸோ லொக்கேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். வியூ பாயிண்ட்லாம் அடிப்பொலியாக இருந்துச்சு. நாங்கள் வள்ளியூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பைக்கில் போனதுனால ஒரு 200 ரூபா பெட்ரோல் போட்டு போயிட்டு வந்தாச்சு. அப்புறம் வெளியில் சாப்பிட்டு அந்த நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த சைட்லேயும் அந்த வியூ பாயிண்ட்லாம் ஃபோட்டோ எடுக்க சூப்பராக இருக்கும் மழை டைமில். அப்புறம் அந்த நெல்லுலாம் விதைப்பாங்களா அந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்டுக்கு ஏற்றாப்புல அந்த வயக்காட்டில் நம்ம போய் ஃபோட்டோ எடுக்கும்போது அடிப்பொலி வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஆரல்வாய்மொழி நியர்பையில் தான் இருக்குது. சரியா?
கண்டிப்பாக நீங்கள் இந்த சைடெலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், அடிப்பொலியாக இருக்கும். சரியா? சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி ஓகே, டாட்டா பாப்போமா. அப்புறம் வேறு என்ன, டீலாம் குடிச்சிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஒரு குளியலை போட்டு, தண்ணிலாம் பியூர் வாட்ரு செம்மையாக இருந்துச்சு. அது பக்கத்தில் நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு, சண்டேங்கிறனால இன்றைக்கி நல்லா கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு இடத்துல குளிச்சோம்ல, அதில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதில் வேறு அந்த பீங்கா வேறு அந்த தண்ணிக்குள்ளே கிடந்துச்சு. ஸோ அது காலில் என் கால்லையும் குத்திட்டு என் ஃப்ரெண்டு கால்லையும் குத்திட்டு, அது கொஞ்சம் சேஃபாக குளிங்க சரியா. ஸோ நீங்கள் ஃபேமிலியோட போகிறதா இருந்தால் சாட்டர்டே சண்டே போங்க, நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் எப்படின்னா இழுக்கிறது எப்படின்னா அப்படியே அங்கேருந்து சும்மா அப்படி தண்ணி இருந்தா இப்படி இழுத்துட்டு போவோம், அவ்வளோதான். அங்கே தள்ளி கொண்டு போய் விட்றோம், அவ்வளோதான். மற்றபடி இழுக்கிறது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரியா? ஓகே, டாட்டா.